வணக்கம் மக்களே, welcome to Tamil factory. இத மட்டும் பண்ணலனா இலங்கையால தப்பிக்கவே முடியாது. இயற்கையும் வரலாறும் சேர்ந்து கொடுத்திருக்கிற கடைசி வாய்ப்பு இது. இந்த காட்சியை பாருங்க. இலங்கைக்கு சுற்றுலாவுக்கு வந்த வெளிநாட்டவர்கள் தன் தேசம் போல பாவித்து இலங்கை குடிமகனாகவே மாறி மீட்பு பணியில ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. இதை பார்க்க ஒரு பக்கம் வியப்பாவும் இன்னொரு பக்கம் பெரும் சந்தோஷமாவும் இருக்கு. இந்த மாதிரி வெளிநாட்டவர்கள் மட்டுமில்லாம பல பேருடைய முயற்சியால இலங்கை தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிட்டு வருது. பொறுமையா ஹீல் ஆகுதுன்னு சொல்லலாம். ஆனா இது எல்லாமே ஒண்ணுமே இல்லாம போக வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கும் போது உண்மையிலேயே மனம் கஷ்டமா இருக்கு. இது வடகிழக்கு பருவமழைக்கான காலகட்டம். டிசம்பர் 9ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதி வரைக்கும் மீண்டும் இலங்கையுடைய கடலோர பகுதிகளில் மற்றும் சில உட்பகுதிகளில் மழை பெய்ய எதிர்பார்க்கலாம்னு வானிலை ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இலங்கை அரசாங்கமே மலையக பகுதிகளில் மீண்டும் மலைச்சரிவு ஏற்படலாம்னு எச்சரிக்கை விட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரு முடிவே கிடையாதா? இலங்கையில இப்போ என்னதான் நடந்துகிட்டு இருக்கு? இலங்கை இதிலிருந்து மீண்டு வருமா வராதா? அதை தான் இந்த பதிவுல நாம முழுசா பார்க்க போறோம். ஆனா இந்த பருவ நிலையையும் தாண்டி இலங்கைக்கு மிகப்பெரிய பேராபத்து காத்திருக்கு. அந்த பேராபத்து என்னங்கிறத இந்த வீடியோவோட கடைசியில நாம பார்க்கலாம். இது தமிழ் ஃபேக்டரியின் ரியல் ஹிஸ்டரிஸ், உங்கள் வழியில். இந்த ஏரியல் இமேஜை பாருங்க. இது வெள்ளத்தில் மூழ்கிய இலங்கையின் ஒரு பரப்பு. இதை பார்க்க இலங்கையில் வெள்ளம் இருக்கிற மாதிரி தெரியல, வெள்ளத்துல தான் இலங்கையே இருக்கிற மாதிரி இருக்கு. பயம் வேண்டாம். இப்போ இந்த தண்ணீரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா வடிஞ்சுக்கிட்டே வருது. மீட்பு பணிகளும் மிக வேகமா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பாதிப்புகள்னு பார்த்தோம்னா இது வரைக்கும் 620 பேருக்கு மேல இறப்பு பதிவாகி இருக்கு. 190 பேர் எங்க இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியல. They are missing. தோராய கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட 15 லட்சம் மக்கள் ஒரே நேரத்துல பாதிக்கப்பட்டிருக்காங்க. 59,000 குடும்பங்கள் வீடு இழந்து மீட்பு முகாம்ல தங்கி வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. 4500 வீடுகளுக்கு மேல மொத்தமா சுவடே இல்லாம காணாம போயிடுச்சு. 45,000க்கும் மேற்பட்ட வீடுகள் பயங்கரமா பாதிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அழிஞ்சு போயிடுச்சுன்னே சொல்லலாம். உதாரணத்துக்கு மலையக பகுதிகளில் இருக்கிற வீடுகள்ல பேஸ்மெண்ட்லயே விரிசல் விட்டு இருக்கு. மீண்டும் நம்பிக்கையோடு அந்த வீட்டுல போய் தங்க முடியாது. ஒரு சின்ன மழைக்கு கூட அது மொத்தமா கொலாப்ஸ் ஆகலாம். சோ இந்த மாதிரியான வீடுகளையும் பயன்படுத்த முடியாது. முக்கியமா ஹைட்ரோ பவர் பிளான்ட்ஸ் எல்லாமே மூடப்பட்டு இருக்கு.
நாடு முழுக்க 30% மின் இணைப்புகள் சேதப்படுத்தப்பட்டு இருக்கு. இதனால நிறைய இடத்துல மின்சாரம் இல்லை. கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட $7 பில்லியன், அதாவது 700 கோடி டாலருக்கு மேல நாட்டுடைய கட்டமைப்புகள் பாதிக்கப்பட்டிருக்கலாம்னு சொல்றாங்க. விவசாயம் பக்கம் வந்தோம்னா கிட்டத்தட்ட 85,000 ஹெக்டேர் அளவுக்கு விவசாய நிலம் வாஷ் அவுட் ஆகிடுச்சு. இப்படி நிலம் இழந்த விவசாயிகளுக்கு ஒரு ஹெக்டேருக்கு 20,000 ரூபாயை அரசு நிவாரணம் அறிவித்திருக்கு. மேலும் வீட்டை இழந்தவங்களுக்கு 25,000 ரூபாய் நிவாரண நிதியா கொடுக்கப்படும்னு சொல்றாங்க. இதெல்லாம் இன்னைக்கு தேதிக்கு வரைக்கும் பதிவு செய்யப்பட்ட நிலவரம். இப்போ மீட்பு பணிகள்னு வரும்போது ரொம்ப வேகமா நடக்குது. சொல்ல போனா பல நாடுகள் இலங்கைக்கு உயிர் கொடுக்க களத்துல இறங்கி இருக்காங்க. அரபு நாடுகளிலிருந்து மீட்பு குழுவினர் வந்து படு வேகமா செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. முக்கியமா அமெரிக்கா மீட்பு பணிகள் செய்யக்கூடிய லாஜிஸ்டிக்ஸ் எக்யூப்மெண்ட் எல்லாத்தையும் ஸ்ரீலங்காவுக்கு கொடுத்திருக்காங்க. இதன் மூலம் மீட்பு பணிகள் துரிதப்படுவதற்கான வாய்ப்பு அதிகரிச்சிருக்கு. இந்தியா சொல்லவே வேணாம். ஆபரேஷன் சாகர் பந்த் மூலமா ஹெலிகாப்டர் மூலமா சிக்கியிருந்த மக்களை காப்பாத்துறதும், மருத்துவ வசதி இல்லாம போனதுனால மாடியுலர் ஹாஸ்பிட்டாலிட்டி எக்யூப்மெண்ட்டை கொடுத்ததும், லாஜிஸ்டிக்ஸ் அண்ட் ரெக்கவரி எக்யூப்மெண்ட்ஸை கொடுத்ததும்னு கணக்கு போட்டா கிட்டத்தட்ட 1000 டன்னுக்கான ரிலீஃப் மெட்டீரியல்ஸை மட்டும் இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு கொடுத்திருக்கு. தமிழகத்திலிருந்தும் தமிழக அரசாங்கத்தின் சார்பா மட்டும் கிட்டத்தட்ட 200 கோடிக்கு மதிப்பிலான மீட்பு பொருட்கள் இலங்கைக்கு போய் சேர்ந்திருக்கு. ஆனா இது எல்லாம் ஆச்சரியமான விஷயம் இல்லைங்க. நமது பக்கத்து தேசத்துக்கு நாம செய்யறது ஓகே, ஆனா வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு சுற்றி பார்க்க வந்த ஃபாரினர்ஸ் வீதியில இறங்கி சேத்த பூசிக்கிட்டு மண்வெட்டியை பிடிச்சு இடத்த சுத்தம் பண்றதை பார்க்கும்போது உண்மையிலேயே மகிழ்ச்சியாவும் பிரமிப்பாவும் இருக்கு. இப்படி பல கோணங்கள்ல இருந்து பல பேர் செய்யும் முயற்சியால ரொம்ப பாசிட்டிவா இலங்கை மீண்டு எழுந்து வந்துகிட்டு இருக்கு. இன்னொரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, டிசம்பர் மாத துவக்கத்திலேயே இலங்கையுடைய பொருளாதாரத்திற்கு முதுகெலும்பா இருக்கிற டூரிசம இலங்கை ஓபன் பண்ணி விட்டுட்டாங்க. அதன்படி இன்று வரைக்கும் கிட்டத்தட்ட 28,000 வெளிநாட்டு பயணிகள் இலங்கைக்கு வந்திருக்கிறதா புள்ளி விவரம் சொல்லுது. It's a great news. ஒரு மிகப்பெரிய கெத்தஸ்ட்ராபிக் அப்புறம் டூரிசம் இந்த மாதிரி பூம் ஆகி இருக்கிறது ரொம்ப ரொம்ப பாசிட்டிவான விஷயம். இலங்கை மீண்டும் பழைய நிலைமைக்கு வரணுங்கிறது தான் என்ன போல பெரும்பாலான இந்தியர்களுடைய எதிர்பார்ப்பு. ஆனா அதுல ஒரு பெரிய சிக்கல் இருக்கதான் செய்யுது. கடந்த பதிவுல இலங்கை மீண்டு வர 10ல இருந்து 15 வருடங்களாச்சு ஆகும்னு நான் சொல்லியிருந்தேன். அதற்கு சில எதிர்கருத்துகளும் வந்துச்சு. இப்பவும் சொல்றேன், நிலைமை அதுதான். இது மேலும் நீடிக்கவும் செய்யலாம். இந்த ப்ரெடிக்டட் இயர்ஸ்க்கு பின்னாடி சில முக்கியமான புள்ளி விவரங்கள் இருக்கு.
இலங்கையின் பொருளாதார அறிக்கையின்படி இலங்கைக்கு 1,00,646 மில்லியன் டாலர் கடன் இருக்கு. கோடிகளில் சொல்லணும்னா கிட்டத்தட்ட 9,000 கோடிகள். இலங்கையின் மொத்த மக்கள் தொகை 2.3 கோடி. கணக்கெடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இலங்கை குடிமகனுடைய தலையிலையும் 3.25 லேக்ஸ் கடன் இருக்கு. ஒவ்வொருத்தருடைய தலையில இருக்கிற கடன் சுமை குறையாத வரைக்கும் விரைவான பொருளாதார வளர்ச்சியை பார்க்கறது சற்றே கடினம். அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, இப்ப நாம கடனை பார்த்தாச்சு, அதுக்கு அகைன்ஸ்டா எவ்வளவு உற்பத்தி பண்ணியிருக்கோம், எவ்வளவு ரெவன்யூ ஜென்ரேட் பண்ணியிருக்கோம், அதை பார்க்கணும். 2025 கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட 98 பில்லியன் அளவிற்கு GDP record பண்ணியிருக்காங்க இலங்கை. அதாவது இந்த வருடம் மட்டும் இலங்கையில் நடந்த மொத்த உற்பத்திக்கும் சேவைகளுக்கும் சேர்த்து கிடைக்கிற மதிப்பு இது. இந்த மதிப்பின் மேல் ஒரு வரி போடப்பட்டிருக்கும். அது 15% இருக்கலாம், இல்ல 30% கூட இருக்கலாம். இப்படி வசூலிக்கப்பட்ட வரி தான் அந்த நாட்டினுடைய லாபமா பார்க்கப்படுது. இதை கொண்டு நாம நம்மளுடைய கடனை சிறிதளவு அடைக்கலாம். ஆனா பிரச்சனை என்னன்னா, இப்படி லாபம் பார்த்த காசுல இருந்து நாட்டுக்கான பாதுகாப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கு செலவு பண்ணியே ஆகணும். இதை தொடர்ந்து கல்வி, சுகாதாரம், ஊழியர்களுக்கு கொடுக்க வேண்டிய சம்பளம், இது அனைத்தையுமே மேனேஜ் பண்ணணும். இந்த கிராஃபை பாருங்க. இது இன்டர்நேஷனல் மானிட்டரி ஃபண்ட். சுருக்கமா சொல்லணும்னா உலக வங்கி ட்ராக் பண்ண இலங்கையுடைய வளர்ச்சி பதிவு. இது பார்க்க ரொம்ப நல்லா இருக்கு. 2022 பொருளாதார வீழ்ச்சிக்கு அப்புறம் 2024 இலங்கை நல்ல வளர்ச்சியை காண்பிச்சிருக்காங்க. இன்ஃப்ளேஷன் நல்லாவே குறைஞ்சிருக்கு. இதை ஏன் IMF வச்சிருக்கணும்னு கேட்டீங்கன்னா, 2022 பொருளாதார மந்தம் ஏற்பட்டப்போ இலங்கை IMF கூட ரெக்கவரி ப்ராஜெக்ட்ல கையெழுத்து இட்டது. அதன்படி இப்ப வரைக்கும் 1.7 பில்லியன் டாலரை இலங்கைக்கு IMF கொடுத்திருக்கு. இதையும் தாண்டி இதுக்கு முன்னாடி உலக வங்கியில இலங்கை வாங்கிய கடனும் நிறையவே இருக்கு. இதை பத்தி லீடிங் எக்கனாமிஸ்ட், இலங்கைக்கும் IMFக்கும் இடையே ஏற்பட்ட ஒப்பந்தத்துல முக்கிய அங்கத்தினராக இருந்தவரும் இலங்கையின் ஏர்னஸ்ட் அண்ட் யங் அமைப்பின் டைரக்டராகவும் இருக்கிற டலால் ரஃபி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இதுவரைக்கும் உலக வங்கி கிட்ட வாங்கிய கடனுக்கு 2027 வரைக்கும் இலங்கைக்கு பிரீத்திங் டைம் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது 2027 வரைக்கும் அசலையோ வட்டியையோ கட்ட வேணாம். ஆனா 2028 துவங்கும் போது 13 பில்லியன் டாலரை இலங்கை ரீபே பண்ணி ஆகணும். இந்த வெள்ளம் வர்றதுக்கு முன்னாடி இலங்கை தங்களுடைய ரிசோர்ஸ்ல 6 பில்லியன் டாலர்களை சேமிச்சு வச்சிருந்ததா சொல்றாங்க. ஆனா நாம முன்னாடி பார்த்த மாதிரியே இந்த அசம்பாவித சம்பவத்திலிருந்து திரும்பி வருவதற்கு 7 பில்லியன் டாலர் மேலையும் செலவாகும். இன்னும் 2 வருஷத்துல 13 பில்லியன் டாலரை ரைஸ் பண்றது அசாத்தியமான விஷயம். அதனாலதான் இந்த தருணத்துல இந்த பெருவெள்ளம் இலங்கையை ரொம்ப பின்னாடி கூட்டிட்டு போயிடுச்சுன்னு நான் கடந்த பதிவுல சொல்லியிருந்தேன்.
இப்போ மறுபடியும் உலக வங்கியோட பேச்சுவார்த்தை நடக்க போகுது. மறுபடியும் பிரீத்திங் டைம் இன்க்ரீஸ் பண்றதுக்கும் அடிஷ்னல் ஃபண்டு கேட்கவும் இந்த பேச்சுவார்த்தையை நடத்த போறதா சொல்றாங்க. இங்க பிரச்சனை என்னன்னா, கடன் வாங்குவது கிடையாது, அத சரியான வழியில இலங்கை அரசு எப்படி செலவு பண்ண போகுது. டாலருக்கு எதிரான பணவீக்கத்தை சரி கட்டி ஆகணும். இங்க தேயிலை தோட்டத்துல வேலை செய்யக்கூடிய இலங்கை தமிழர்களுடைய தினசரி வருமானத்தை பாருங்க. ஒரு நாளைக்கு வேலை செஞ்சா அவங்களுக்கு 1350ல இருந்து 1700 இலங்கை ரூபாய்கள் சம்பளமா கொடுக்கப்படுது. இது பார்க்க பெருசா தெரியும், ஆனா இந்திய ரூபாயோட கணக்கிட்டு பாத்தீங்கன்னா இது மொத்தம் 500 ரூபாய் தான் வரும். சும்மா செக் பண்ணி பார்க்கலான்னு இலங்கையுடைய கிராசரி சைட்டுக்கு போனேன். ஒரு கிலோ தக்காளியோட விலை தோராயமா 350 ரூபாய் வருது. வெங்காயம் 300 ரூபாய் வருது. இப்படி தேவையான அத்தியாவசிய பொருட்களுடைய விலை பட்டியலை நீங்க பாருங்க. இது வலைத்தளத்துல விற்கப்படுறதுனால இதுல டாக்ஸும் இருக்கும். ஆஃப்லைன்லயே நீங்க வாங்குறதா வச்சுக்கிட்டா கூட ஒரு தேயிலை தொழிலாளி தன்னுடைய ஒரு நாள் வருமானத்துல பாதிய உணவுக்கே செலவிட்டார்னா அவருக்கு அடிப்படை தேவையான மருத்துவம், போக்குவரத்து இதுக்கெல்லாம் அவர் எங்க போவாரு? இன்னைக்கும் தேயிலை தோட்டத்துல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற இலங்கை தமிழர்கள் ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் மாற்றத்துக்கு வர என்ன செய்யணும்? அரசாங்கம் உறுதியான முன்னெடுப்புகளை செய்யணும். முக்கியமா கடந்த காலத்துல செய்த தவறுகளை மறுபடியும் செய்யக்கூடாது. 2022 பொருளாதார வீழ்ச்சியினப்போ இந்தியா $4 பில்லியன் கொடுத்து உதவிச்சு. ஆனா எல்லா நேரத்திலையும் இந்தியாவாலையும் அதை செய்ய முடியாது. IMFும் எல்லா நேரமும் கடன் கொடுத்துக்கிட்டே இருக்காது. அரசியல் ரீதியா ஒரு கட்டுப்பாடான ஆட்சி இருக்கணும். வெளிநாட்டு ஏற்றுமதிகளை அதிகரிக்கணும். வளரக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ்ல இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணணும். முடிஞ்ச வரைக்கும் உற்பத்திக்கு பயன்படாத இறக்குமதியை குறைக்கணும். இலங்கை ஏற்றுமதி செய்யக்கூடிய முக்கிய பொருட்களான ரப்பர், தேயிலை மற்றும் தேங்காய் இந்த மாதிரியான விஷயங்கள் ப்ரொடக்ஷனும் எக்ஸ்போர்ட்ஸும் அதிகரிக்கணும். இது எல்லாம் சரியா நடக்க கரைப்படாத ஆட்சியாளர்கள் மிக மிக முக்கியமா தேவை. வருங்காலம் கத்தியில நடக்கிற மாதிரி, இதுல தவறுகளுக்கு இடமே கிடையாது. விஷயம் என்னன்னா, வரக்கூடிய மழையில இலங்கை பாதிக்கப்பட்டா கூட மீண்டு வந்துவிடும். ஆனால் பொருளாதார அலையில் மீண்டும் சிக்கினால் ரொம்ப ரொம்ப கடினம். ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி மிக மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. கடைசியில நான் அதை சொல்றேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதை இப்ப பார்க்கலாம். இந்த கதையை கேளுங்களேன். ஒருத்தன் கடைக்கு போனான். செம்ம பசி. சாப்பிட கேட்கும்போது சாப்பாடு இலவசம், ஆனா இதுக்கு ஆகுற செலவை உங்க பேரன் வந்து கொடுத்தா போதும்னு சொல்றாங்க. அவனும் இதுதான் சாக்குன்னு வயிறு முட்டை சாப்பிட்டுட்டு கிளம்பும் போது காசை கொடுன்னு கேக்குறாங்க.
என்னோட பேரை வந்து கொடுத்தா போதும்னு சொன்னீங்களேன்னு அவன் கேட்க, அப்ப அவங்க சொல்றாங்க, உங்க தாத்தா சாப்பிட்டதுக்கு யாரு காசு கொடுப்பா? அதே தாங்க ஒரு நாட்டை பொறுத்த வரைக்கும் கடன் அப்படிங்கிறது. கடன் இல்லாத நாடுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. சின்ன சின்ன அடிகளெல்லாம் எடுத்து முன்ன வச்சாலும் வளர்ச்சி வளர்ச்சி தான். ஆனா வளர்ச்சியை மீண்டும் பின்னோக்கி எடுத்துட்டு போகாம இருக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஆயுதத்தை நாம கையில எடுக்கணும். அதுதான் கல்வி. இலங்கையுடைய புள்ளி விவரப்படி சராசரியா வருஷத்துக்கு 4 லட்சம் மாணவர்கள் 12ஆம் வகுப்புல இருந்து பாஸ் அவுட் ஆகி வெளியே வராங்க. இதுல அரசு கல்லூரியில பிளேஸ்மெண்ட் ஆகுறவங்க வெறும் 40,000 பேர் மட்டும்தான். அதன் பிறகு ஒரு 60,000 மாணவர்களால் மட்டும்தான் தனியார் கல்லூரிகளில் பணம் கட்டி சேர்ந்து படிக்க முடியுது. அவங்களுக்கு அந்த பொருளாதாரம் இருக்கு. அப்படி கணக்கு போட்டு பார்த்தோம்னா 100ல 25% மாணவர்களால மட்டும்தான் மேற்படிப்பை அடைய முடியுது. அதற்கு மேல் படிக்க முடியாதவங்க வேற ஏதாச்சும் கைத்தொழிலை பார்த்துக்கிட்டோ இல்ல அன்றாடம் ஊதியத்துக்கோ போயிடுறாங்க. இந்த நிலை மாறியே ஆகணும். படித்த பட்டதாரிகள் அதிகமானாங்கன்னா உள்நாட்டிலேயோ இல்ல வெளிநாட்டிலேயோ அவங்களுக்கான வேலை வாய்ப்பு அதிகரிக்கும். வெளிநாட்டுக்கு போறவன் என்ன பண்ண போறான்? சம்பாதிச்சு வீட்டுக்கு தான் கொடுக்க போறான். இது அதிகரிக்கும் பட்சத்துல நாட்டின் பொருளாதாரத்துல வளர்ச்சி கட்டாயம் இருக்கும். முக்கியமா மருத்துவம் மற்றும் பொறியியல், இது ரெண்டுத்திலையும் இலங்கை மக்கள் வளர்ச்சி அடைவது ரொம்ப ரொம்ப முக்கியம். அசுரன் படத்துல சொல்வாங்கல்ல, நிலம் இருந்தா பறிச்சுப்பாங்க, காடு இருந்தா புடுங்கிப்பாங்க, ஆனா படிப்பு இருந்தா அதை உன்கிட்ட இருந்து யாராலையும் எடுத்துக்க முடியாது. ஒரு எஜுகேட்டடான சொசைட்டியால நல்ல ஒரு குரோத்தை கண்டிப்பா அடைய முடியும். இலங்கை மீண்டும் கடன் வாங்க தான் போகுது, அதை செலவு செய்ய தான் போகுது. ஆனா அடித்தட்டு மக்களுக்கும் கல்வி போய் சேரும் அளவிற்கு எஜுகேஷனல் யூனிவர்சிட்டியை 20லிருந்து அதோடைய எண்ணிக்கையை அதிகரிக்கணும். எதுக்கு செலவு செய்யறாங்களோ இல்லையோ, இதுக்கு கட்டாயம் செலவு செஞ்சாகணும். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஆட்சி மாற்றம் என்று ஒன்று ஏற்பட்டால் அதில் கொள்கைகளும் மாறும், திட்ட வரைவுகளும் மாறுபடும். 2029 மீண்டும் தேர்தலை இலங்கை சந்திக்க போகுது. இப்படி சொல்ல போனா ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. நான் சொன்னது எல்லாமே டிப் ஆஃப் the iceberg மாதிரி தான். ஆனா இதுதான் அடிப்படை. மக்களின் முன்னேற்றம் தான் நாட்டின் முன்னேற்றம். கல்வி அப்படிங்கிற ஆயுதம் நம்ம கையில இருந்துச்சுன்னா ditwah புயல் என்ன, இந்த மாதிரி 1000 இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டாலும் அதுல இருந்து நாம சுலபமா வெளியே வந்துடலாம். இதற்கு மிகப்பெரிய எடுத்துக்காட்டு இலங்கை போல மற்றும் ஒரு தீவு ஜப்பான். பீனிக்ஸ் பறவையைப் போல் இலங்கை மீண்டும் எழுந்து தன்னை புதுப்பித்துக் கொள்ளும் என்று நான் நம்புகிறேன். நம்புவோம். நன்றி.